டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் மூவாயிரத்தி ஆறுநூறு டூ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் ரன்னிங் ஹவர்ஸ் எண்பத்தி ஏழு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க விலை ஓனர் தரப்பிலேருந்து ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி தேவை இருக்கும் நண்பர்கள் மட்டும் ஓனர் தரப்பிலேருந்து தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்லில் இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது நியூ ஹார்லாண்டில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஸ் டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கங்க நண்பர்களே இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே